நம்ம ஸ்கூல்ல எல்லாம் படிச்ச சதியை ஒழிச்ச, அதாவது பெண்கள் உடன்கட்டை ஏறுதலை ஒழிச்ச ராஜாராம் மோகன் ராயோட சிலை. இது எங்க இருக்குன்னா யூகேல இங்கிலாந்துல பிரிஸ்டல்ன்ற ஊர்ல இருக்கு. அதுவும் பாருங்களேன், அவங்களோட பெரிய கெத்தீட்ரல் அவங்களோட கோயிலுக்கு முன்னாடியே வச்சிருக்காங்க. இது மட்டும் கிடையாது, இவரோட கல்லறையும் இங்கதான் இருக்கு. இந்தியாவின் மறுமலர்ச்சியின் தந்தை, father of modern India, father of Indian renaissance. பெண்கள் உரிமைக்கு அவ்வளோ போராடி இருக்காரு. இந்த பிரிட்டிஷ் எஜுகேஷன் நம்ம இந்தியாவுக்கு வந்ததுக்கு முக்கியமான காரணமும் இவர் தான். இவர் ஏன் யூகே வந்தார் அப்படின்னா, ஆயிரத்தி எட்நூத்தி முப்பதுல சதியை ஒழிக்கும் போது அது கம்ப்ளீட்டா வந்து இந்தியாவில் பேன் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போதைய பெங்காலோட அரசர் வந்து பாத்தீங்கன்னா அக்பர் the second, அவர் தான் இந்த ராம் மோகன் ராய்க்கு ராஜான்ற பட்டம் கொடுத்து ராஜா ராம் மோகன் ராயா மாத்தினாரு. அதுக்காக வந்து பல காரணங்களுக்காக ஒரு அரசு தூதரா இந்த ராஜாராம் மோகன் ராயை இங்க யூகேக்கு அனுப்பிச்சிருக்காரு. வந்தவர் இங்க ஃப்ரெண்டை பார்க்கலான்னு பிரிஸ்டல் வந்திருக்காரு. வந்த இடத்துல நோய்வாய்ப்பட்டு இங்க இறந்துட்டாரு. இவரோட கல்லறையும் இங்கே தான் இருக்கு, பிரிஸ்டல்ல தான் இருக்கு. நீங்க வாய்ப்பு கிடைச்சதுன்னா இங்க பிரிஸ்டல் வந்தீங்கன்னா இவரோட சிலையை பாருங்க, இந்த கெத்தீட்ரல், அது போக வந்து இவரோட கல்லறையும் பாருங்க. நம்ம ஸ்கூல்ல படிச்ச ஒரு விஷயத்தெல்லாம் வந்து நம்ம நேர்ல பாக்குறதுக்கு ரொம்பவே வந்து உங்களுக்கு ஒரு வியப்பா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.